அயோத்திய காண்டம் என்பது வால்மீகி ராமாயணத்தின் இரண்டாவது காண்டமாகும். இது ராமனின் தியாகம், குடும்ப ஒழுக்கம், அரசியல் சூழ்ச்சி, அன்பு மற்றும் தர்மத்தின் மகத்துவத்தை காண்பிக்கிறது. அயோத்தி நகரில் வயதான அரசன் தசரதன் தனது வயதின் மூப்பின் காரணமாக தனது மகன் ஸ்ரீராமனை மன்னராக முடிசூட்ட விரும்புகிறார். மக்களுக்கு ராமன் மிகவும் பிடித்ததின் காரணமாக ராமனுக்கே முடிசூட்ட வேண்டும் என்று முடிவு எடுக்கிறார். இந்த செய்தியை நாட்டு மக்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அறிவிக்கப்படுகின்றன. அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். தசரதன் மன்னன் தன்னுடைய மூன்று மனைவிகளுக்கும் இந்த செய்தியை அனுப்புகிறார். தசரத மனைவி மூன்று பேருக்கும் இந்த செய்தி மிகவும் மகிழ்ச்சியுடையதாக இருந்த பொழுதும் அது நீண்ட நேரம் நீடிக்கவில்லை இந்த மகிழ்ச்சி. தசரதனின் மனைவிகளின் ஒருவரான கைகேயி தனது பணிப்பெண்ணான மந்தாரையின் தூண்டுதலின் காரணமாக, சூழ்ச்சியின் காரணமாகவும் கைகேயி தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறாள். முன்பு ஒரு போரில் தசரதனை கைகேயி காப்பாற்றிய போது இரண்டு வரங்களை கேட்டுக்கொள்ளலாம் என்று தசரதன் கூறியிருந்தார். அந்த இரண்டு வரங்களை இப்பொழுது கைகேயி கேட்டுவிட்டாள். ஒன்று, பரதனை அரசனாக முடிசூட்ட வேண்டும் என்றும் ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் கைகேயி கேட்டுக்கொள்கிறாள். தசரத மன்னன் மிகுந்த துயரத்தில் ஆழ்கிறார். ஆனால் ராமன் தனது தந்தையின் வார்த்தைக்கு மதித்து எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் வனவாசத்திற்கு செல்ல தயாராகிறார். ராமர் மற்றும் லக்ஷ்மணன், சீதா மூவரும் வனவாசத்திற்கு செல்ல முடிவு செய்கிறார்கள். தன் தந்தையின் துயரத்தை அறிந்தும் ராமர் தனது தந்தையின் வார்த்தையை காப்பாற்ற எந்த எதிர்ப்பும் காட்டாமல் வனவாசம் செல்ல ஒப்புக்கொள்கிறார். சீதா தனது கணவரை தவிர வாழ முடியாது என்று கூறி அவருடன் செல்ல முடிவு செய்கிறார். லக்ஷ்மணன் தனது அண்ணனை பாதுகாக்க வனத்திற்கு செல்கிறார். அயோத்திய மக்கள் ராமனை வனத்திற்கு செல்ல அனுமதிக்க விரும்பவில்லை. ஆனால் ராமன் அவர்களை சமாதானப்படுத்துகிறார். ராமர் வனத்துக்கு சென்ற துயரத்தை தாங்க முடியாமல் தசரதன் மன்னன் உயிரிழக்கின்றார். பரதன் தன் தாயின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவரை காண சென்றிருந்தார். சென்றிருந்த பொழுது தந்தையின் உயிரிழப்பை கேள்விப்பட்டு அயோத்திக்கு விரைந்து வருகின்றார். வருகின்ற வழியில் ஊர் மக்கள் அனைவரும் பரதனை புறம் பேசுவதை கேட்டு மிகவும் வருந்துகிறார். என்ன நடந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. பரதன் அயோத்திக்கு திரும்பியவுடன் தன் தாயின் தீய செயலை கேட்டு மிகுந்த கோபத்துடன் தன்னுடைய அரசாட்சியை மறுக்கிறார். பரதன் தன் அண்ணனை தேடி வனத்திற்குள் செல்கிறார். சித்திரக்கூடத்தில் சென்று ராமனை மன்னராக இருக்க வேண்டும் என்று அழைக்கிறார். ஆனால் பரதன் சித்திரக்கூடத்திற்கு சென்று ராமனை மன்னராக இருக்க அழைக்கிறான். ஆனால் ராமன் தன் தந்தையின் வார்த்தையை மீற மாட்டேன் என்று கூறுகிறார். பரதன் ராமனின் காலணியை கொண்டு வந்து அதனை அரச சிம்மாசனத்தில் வைத்து ஆட்சி செய்கிறார். ஆனால் தானே மன்னராக இருக்க முடியாது என்று மறுத்துவிட்டார்.
அயோத்திய காண்டத்தின் முக்கியத்துவம் என்னவென்றால், ராமர் தனது விருப்பங்களை துறந்து தர்மத்தை காப்பாற்றுகிறார். மகன் தந்தையின் வார்த்தையை மதிக்க வேண்டும் என்பதை எடுத்து கூறுகின்றது. நேர்மை, உண்மை மற்றும் தர்ம வழியில் செல்லும் மகா கதையை சொல்கிறது. கைகேயியின் பேராசை எப்படி ஒரு பெரிய பேரழிவை உருவாக்கும் என்பதை காட்டுகிறது. அயோத்தி காண்டம் என்பது நற்பண்புகளையும் தர்மத்தை, குடும்ப ஒழுக்கத்தையும் அரசியல் சூழ்ச்சியையும் உணர்த்தும் ஒரு முக்கிய காண்டமாகும். இந்த காண்டம் ராமனின் வாழ்வில் மிக முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. அயோத்திய காண்டத்தில் ராமனின் சுயநலமற்ற தன்மையும் பரதனின் நேர்மையான குணமும் காணப்படுகிறது. உங்களுக்கு அயோத்திய காண்டத்தில் ராமன் பரதனை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.